tiruppur மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டியில் 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். tiruppur மாவட்ட அமைச்சூர் ஆணழகன் சங்கம் சார்பில் பல்லடத்தில் மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டி நடத்தப்பட்டது. பல்லடம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் tiruppur மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் 200க்கும் மேற்பட்ட வீரர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். 50 கிலோ முதல் 75 கிலோ எடை பிரிவின் கீழ் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டது. போட்டி மேடையில் வரிசையாக நின்ற இளைஞர்கள் வண்ணம் பூசிய தங்களது கட்டுடலை பல்வேறு நிலைகளில் அழகுபட காண்பித்து திறமைகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினர். விசில் சத்தங்கள் முழங்க பார்வையாளர்களும் போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தினர். பல்வேறு சுற்றுகளாக நடத்தப்பட்ட இந்த ஆணழகன் போட்டியில் ஒவ்வொரு சுற்றிலும் வெற்றி பெற்ற ஆணழகன்களுக்கு பரிசுகளும் பதக்கங்களும் அறிவிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் tiruppur துணை ஆட்சியர் ஸ்ருதன் ஜெய் நாராயணன், பல்லடம் திமுக நகர செயலாளர் ராஜேந்திரகுமார் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கங்களை அணிவித்து நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். tiruppur மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டியில் 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். tiruppur மாவட்ட அமைச்சூர் ஆணழகன் சங்கம் சார்பில் பல்லடத்தில் மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டி நடத்தப்பட்டது. பல்லடம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் tiruppur மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் 200க்கும் மேற்பட்ட வீரர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். 50 கிலோ முதல் 75 கிலோ எடை பிரிவின் கீழ் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டது. போட்டி மேடையில் வரிசையாக நின்ற இளைஞர்கள் வண்ணம் பூசிய தங்களது கட்டுடலை பல்வேறு நிலைகளில் அழகுபட காண்பித்து திறமைகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினர். விசில் சத்தங்கள் முழங்க பார்வையாளர்களும் போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தினர். பல்வேறு சுற்றுகளாக நடத்தப்பட்ட இந்த ஆணழகன் போட்டியில் ஒவ்வொரு சுற்றிலும் வெற்றி பெற்ற ஆணழகன்களுக்கு பரிசுகளும் பதக்கங்களும் அறிவிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் tiruppur துணை ஆட்சியர் ஸ்ருதன் ஜெய் நாராயணன், பல்லடம் திமுக நகர செயலாளர் ராஜேந்திரகுமார் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கங்களை அணிவித்து நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர்.